திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நிறைய விஷயங்கள்ல நம்ம மனதுக்குள்ள ஒரு குழப்பமானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எந்த சூழ்நிலையில் சிவபெருமானை வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு. உண்மையான சிவனடியார்கள், சிவபக்தர்கள் சூழ்நிலைகளை எல்லாம் எப்பொழுதுமே பார்ப்பதில்லை. எந்த நொடியாக இருந்தாலும் சிவபெருமானே அப்படின்னு அவரை சரணடைந்து விடுகிறார்கள். அப்படி இருக்கையில் அவர்களுக்கு எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவரை மனதில் கொண்டேதான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கோங்க, ரொம்பவெல்லாம் இல்லை. சிவபெருமானை வழிபடுறதுக்கு முன்னாடி பல இடங்களில் நமது மனதுமானது குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கும். ஆனால் எப்போ இறைவன் நம்மை ஆட்கொண்டாரோ, எப்போது நாம் சிவபெருமானை வழிபட ஆரம்பித்தோமோ அப்போதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சி வந்தாலும் நம்மால் அந்த மகிழ்ச்சியை முழுசாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இது சிவபெருமான் கொடுத்தது, அப்பா கொடுத்தது. யாருக்கு சமர்ப்பணம் அப்படின்னா அப்பாவுக்கு சமர்ப்பணம். சிவபெருமானே அப்படின்னு சொல்லுவோம். அதிக சந்தோஷம் வந்தாலும், தாங்கிக் கொள்ள முடியாத துக்கம் வருகிறது என்றாலும் நமது வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை சிவபெருமானே அப்படிங்கிற வார்த்தை. யாராவது உங்களை அளவுக்கு அதிகமாக புகழ்கிறார்கள் அப்படின்னாலும் சிவபெருமானே அப்படிங்கிற வார்த்தை. எந்த உணர்ச்சி மேலோங்கினாலும் சரி, நன்றாக யோசிச்சு பாருங்க. ஒரு கோபம் வருது, ஒரு துக்கம் வருது, ஒரு பொறாமை வருது, ஒரு காம உணர்வு வருது, எந்த மாதிரி உணர்வுகளாக இருந்தாலும் சரி, ஒரு உணர்வானது நமக்கு மேலோங்குகிறது, நம்மை ஒரு அழுத்தத்திற்கு உட்படுத்தி அது மேலோங்குகிறது அப்படின்னா நம்மை அறியாமல் நாம் சொல்கின்ற வார்த்தை சிவபெருமானே அப்படின்னு. ஏன் சிவபெருமானே, நான் இப்ப தடுமாறக்கூடாது, இந்த சூழ்நிலையிலும் நான் உன் நினைவிலே இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கு, அதீத மகிழ்ச்சி வந்திருக்கு, இந்த மகிழ்ச்சியில நான் என்னை மறந்துடக்கூடாது, ஒன்னு நினைச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த வார்த்தை வரும். யாராச்சும் ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க சிவபெருமானே அப்படின்னு சொல்றதுக்கான காரணம், எனக்கு தலைகணம் ஏறிவிடக்கூடாது, என் தலையிலே கனம் ஏறிவிடக்கூடாது, இதெல்லாம் யாரால் நடக்கிறது, உன்னால் நடக்கிறது அப்படிங்கிறதுனால வர வார்த்தை. அதிகமாக துக்கம் வருது வாழ்க்கையில், எல்லாத்துக்கும் துக்கம் வரும். ஆனால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத துக்கம் அப்படிங்கிறத நான் உணர்றேன். சிவபெருமானேன்னு சொல்றேன். ஏன் நான் இதில் துவண்டு விடக்கூடாது, இந்த துக்கம் வந்ததுனால துவண்டு விட்டு இந்த இடத்துல நான் நின்று விடக்கூடாது, அடுத்த அடியை நான் எடுத்து வைக்க வேண்டும், எனக்கு வழிகாட்டு அப்படின்னு சொல்றோம். அதனால தான் இறைவனோட மந்திரத்தை, அவருடைய பெயரை எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது சிவபக்தியில் மிகவும் உயர்வானதாக இருக்கும். சிவபக்தியிலே ரொம்ப உயர்வானதாக அது இருக்கும், இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது.
இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி எந்த சூழ்நிலையிலும் சரி சிவபெருமானே அப்படின்னு நீங்க சொல்கின்ற அந்த வார்த்தை, சிவசிவ என்று சொல்கின்ற அந்த வார்த்தை உங்களுக்கு அழகாக வழியை காட்டும். அடுத்து நீங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்ற வழியை காட்டும். அதிக சந்தோஷத்தில் சிவபெருமானே அப்படின்னு சொல்றீங்களா, நிலத்துல காலை ஊனி நிற்க செய்யும். யாராச்சும் புகழும் போது சிவபெருமானேன்னு சொல்றீங்களா, பொறுமையா இருப்பதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். துக்கம் வரும்போது சிவபெருமானேன்னு சொல்றோமா, அதற்கப்புறமா நீ எங்க மெதுவா நகர்ந்து போகணும் அப்படிங்கிறதோட வழியை காட்டுவார். அப்பா அப்படியே கையை பிடிச்சி கூட்டிட்டு போவார். உணர முடியும். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் எல்லாம் நம்மால் இறைவனை உணர்ந்திருக்க முடியும். யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரி நடந்திருக்கும். நம்மளால மீண்டு வரவே முடியாத சூழ்நிலையாக இருந்திருக்கும். ரொம்ப கடினமானதுதான். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல எல்லாத்துக்குமே இழப்பு ஏற்படுகிறது, இந்த பிரபஞ்சத்துல எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டம் உண்டாகிறது. ஆனா அதை எல்லாம் எவ்வாறு தாண்டி வருகிறோம் அப்படிங்கிறது தான் வித்தியாசம். சாதாரண மனிதனாகவே வாழ்பவர்களுக்கும் ஐயனையே நம்பி வாழ்க்கையை நடத்துகிறார்கள் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கும். ஒரு நூலிலையில் நமது உயிரானது காப்பாற்றப்பட்டிருக்கும். ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலை அங்கு சென்று இருப்போம். ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆபத்தான நிலையில் சிக்கிக்கொண்டு இருக்கும் போது அப்பா அப்படின்னு அந்த மனசார கூப்பிட்ட அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வினாடியில் என்ன நடந்ததுன்னே தெரியாம நம்ம அதில் மீண்டு வந்து அந்த சூழ்நிலையை பார்த்துருப்போம். என்ன நடந்தது, எப்படி நம்ம மீண்டு வந்தோம்? காரணம் அப்பா என்ற ஒரு வார்த்தை, சிவபெருமானே என்ற ஒரு வார்த்தை நம்மை அதிலிருந்து மீட்டு அழகாக வெளியே கொண்டு வந்திருக்கும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் அந்த ஒரு வார்த்தையை நாம் மறக்காமல் இருக்கின்றோம் என்றால், மனது அதனை பிடித்து கொண்டிருக்கிறது என்றால் கண்டிப்பாக இறைவன் நமக்கு நல்வழியை காட்டுவார். இந்த உலகத்தில் நடக்கின்ற நாடகத்தில் எல்லாமே இயற்றப்பட்டது. இதை சொன்னோம்னா நிறைய பேர் கேட்பாங்க, அப்புறம் எதுக்கு நம்ம வாழ? கிடையாது. நம்முள் இருக்கும் அந்த பரபிரம்மத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. மற்றதெல்லாம் விதிப்படி போகும், ஆனால் இந்த வாய்ப்பானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னுள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள் அப்படிங்கிறதுக்காக இயற்றப்பட்டிருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஞானகுருவோட உபதேசம் அப்படிங்கிறத எத்தனை பேர் நம்ம கேட்டுறோம்? இப்போ எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு போகும். உதாரணத்துக்கு இந்த காலத்தையே எடுத்துக்கங்களேன். இந்த யூடியூப் தளம் இருக்குது, நிறைய ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் இருக்காங்க. சைவ சித்தாந்தத்தை பற்றி நிறைய ரொம்ப அருமையாக விளக்கக்கூடிய நிறைய குருமார்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய சொற்பொழிவை எல்லாம் நிறுத்தி கேட்பதற்கு எத்தனை பேருக்கு நேரம் இருக்கிறது அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா அவ்விஷயத்தில் நீங்கள் தெளிவடைய வேண்டும் என்று தலையெழுத்து நமக்கு இருக்கிறது என்றால்தான் அந்த காணொலியை நாம் நிறுத்தி கேட்க வாய்ப்பு ஏற்படுகிறது. அல்லது ஒரு ஒளிநாடாவில் குருமார்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அதை நம்ம காது கொடுத்து கேட்கணும்னா நமக்கு தலைவிதி இருக்கணும். இதை கேட்பதால் இன்னாருக்கு இது புரிய வேண்டும் அப்படிங்கிறது இருந்தால் தான் நம்ம அதை கேட்க முடியும். அதுவும் சிவசித்தம் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்பனோட அந்த ஒரு அருமையான உணர்ந்து கொள்ளக்கூடிய அருமையான வாய்ப்பு நமக்கு எப்போ ஏற்படும் அப்படின்னா அதற்கான தலையெழுத்து இருக்கும் போது. அதான் சொல்லுவாங்க, சிவபெருமான வழிபடுவது சாதாரணம் அல்ல. நாம் அவரை வழிபட வேண்டும் என்றாலும் அவருடைய அனுமதி இருந்திருக்க வேண்டும், அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக நாம் இருந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அவரை வழிபடக்கூடிய அந்த வாய்ப்பானது கிடைத்திருக்கும் அப்படிங்கிறத தான் இதில் புரிஞ்சுக்கணும். ரொம்பவெல்லாம் வேண்டாங்க, அடியேன் ரொம்ப சிறியேன். இறை மாணிக்கவாசக பெருமான் சொன்ன மாதிரி நாயினும் கடையேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு கூட பொருட்டில்லாத அடியேனுடைய இந்த சில விஷயங்கள், மனதிற்கு எட்டிய விஷயங்களை அடியேன் பகிர்ந்து கொள்கிறேன் என்றால் இறைவனை பற்றி அந்த பெருமையாக பேச வேண்டும் என்று பேசுகிறோம் அப்படிங்கும் போது இது எத்தனை பேருக்கு சென்றடைந்திருக்கும் அப்படின்னா அதுவும் விதிதான். இன்னார் உணர வேண்டும், சிவன் இல்லாமல் எதுவும் ஆவதில்லை என்று உணர வேண்டும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை எத்தனை பேர் கேட்கிறாங்க அப்படிங்கிறதுமே இறைவன் விதித்தது. அதன்படிதான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் கையில் எதுவும் இல்லையா? இருக்கிறது. இறைவனை பற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பானது இருக்கிறது. இறைவனை பற்றி கொள்ளும் பொழுது நடக்கின்ற அந்த அற்புதங்கள் அது ரொம்ப அற்புதமானவை, நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாதவை. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம் வாழ்க்கையிலே அதிசயங்களாக நிகழும். அதெல்லாம் எப்பொழுது அப்படின்னா இறைவனை சரணடைந்த பொழுது, இறைவனையே கதி என்று நம்ம ஆன பொழுது இந்த அற்புதங்கள் எல்லாம் நமது வாழ்க்கையிலே நிகழும். நாமும் கண்கூடாக காண முடியும். இதையெல்லாம் தவிர்த்து விட நாம் நினைக்கும் பொழுது இதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டு ஏளனமாக நினைத்து விட்டாலோ, இறைவன் மீது ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்து விட்டாலோ கண்டிப்பாக நம்மால் எதையும் உணர்ந்து கொள்ள முடியாது. ரொம்ப அடிப்படையான விஷயம். ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையிலுமே கூட உங்களுக்கு ஒரு எழுத்தை சொல்லி தந்த ஆசிரியர் அல்லது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு ஆசிரியர், குருமார் சொல்லப்போனா அவங்கெல்லாம் குரு. அவங்களுக்கு எல்லளவும் துரோகம் நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு எல்லளவும் துரோகம் நினைக்கக்கூடாது. அவர்களுக்கான மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும். நமது ஞானக்கண்ணை திறப்பதற்கு அவர்கள் உதவி இருக்கிறார்கள். இன்று நாம் திருவாசகம் படிக்கின்றோம், தேவாரம் படிக்கின்றோம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் யார்? தமிழிலே ஆனா ஆவணாவை முதலில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர். இன்று குரு உபதேசம் கேட்கின்றோம். குரு நிறைய உபதேசங்களை கொடுக்கின்றார். இதற்கெல்லாம் அடிப்படையாக இருந்தவர் யார்? அவ்வுபதேசத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு நம் அறிவை பட்டை தீட்டிய ஆசிரியர்கள். அப்ப அவர்களையெல்லாம் என்றுமே மறக்கக்கூடாது, அவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. அவ்வாறு அவர்களை மறந்துவிட்டாலும், அவர்களுக்கு துரோகம் நிலைத்து விட்டாலும் பூஜை புனஸ்காரங்கள் எத்தனை செய்வினும், பக்தியிலே நாம் எவ்வளவு உயரமான இடத்திற்கு சென்றாலும் அது பலனளிக்காது. எப்பவுமே குரு நிந்தனையாகட்டும் குரு துரோகமாகட்டும் கண்டிப்பாக நமது வாழ்க்கையிலே அது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்லாது. இது ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையிலுமே கூட குருவிற்கான மரியாதையை முறையாக கொடுக்க முடியவில்லை அப்படிங்கும் போது, ஒருவர் கொடுக்கவில்லை அப்படிங்கும் போது, வாழ்க்கையில் அவர் எவ்வளவு பெரிய உயரத்திற்கு போனாலும் அவ்வுயரமானது வெற்றிடமாகவே இருக்கும், வெற்றிடமாகவே இருக்கும். யாராலும் போற்ற அதாவது எட்டி பார்க்க முடியாத அளவிற்கான உயரத்திற்கு சென்றாலும் அவன் அடைந்த உயரம் ஒரு பொருட்டாகவே இருக்காது. அவன் அதை நிலைத்திருக்கவும் முடியாது. அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் நிகழ்த்துகின்ற அதிசயங்கள் பல்வேறானவை. நிறைய அதிசயங்களை சிவபெருமான் நிகழ்த்தி கொண்டே இருப்பார். நம்ம ஒரு எண்ணத்தை வலிமை பெற செய்யும் பொழுது, ஒரு விஷயம் எனக்கு வேண்டும் என்று நினைக்கின்றேன் அல்லது அவ்விஷயத்தை நான் அடைய வேண்டும் என்று எண்ணுகின்றேன், அதற்கு வலிமை கூட கூட இறைவன் அதற்கு கருணை புரிவார். மனதிலே கொஞ்சம் தயக்கம் இருந்தாலும் சரி, விஷயம் நடக்குமா நடக்காதா என்ற ஒரு தவிப்பு மனதிலே இருந்தாலும் அவ்விஷயத்திற்கான முழு பலனும் இறைவன் கொடுக்க மாட்டார். நம்ப வேண்டும். இது நம் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதை நம்ப வேண்டும். அதை இறைவன் பாதத்தில் சரணடைந்து விட்டு அவ்விஷயத்திற்கு நாம் முழு மூச்சாக செயல்படும் போது கண்டிப்பாக அவ்விஷயமானது நமக்கு கைகூடும்.
சிவபெருமானை வழிபடுறோம், சிவபெருமானே எல்லாம் இருக்கோம். ஆனாலும் நம்ம ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைவதற்கு ரொம்ப கடினமாக இருக்கிறது என்றால் முக்கியமான காரணங்கள் இரண்டு. ஒன்று, வருகின்ற துன்பத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மனமில்லாமை. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் தள்ளி போடுறது. இந்த ரெண்டு விஷயத்தின் காரணமாகத்தான் நம்மளால் சிவபெருமானை உணர முடியாமல் போயிடுறது, தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. எப்படி அப்படின்னு கொஞ்சமாக ஆழ்ந்து யோசித்து பார்த்தோன்னா அதற்கான விடையானது கிடைக்கப்பெற்று வரும். இப்போ இயல்பாக பார்த்தீங்கன்னா எந்த வேலையாகட்டும், இப்போ ஆன்மீக சாதகர்கள் வந்து எந்த வயசில் ஆன்மீக பயிற்சி அல்லது ஆன்மீகத்துக்குள்ளே நுழையலாம் அப்படின்னு பொதுவான கருத்து கேட்டோம்னா நம்ம சொல்கிறது பொதுவான கருத்து அப்படிங்கிறது அதெல்லாம் குடும்ப வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 50 வயசுக்கு மேலே போக வேண்டியது, எதுக்கு இந்த சின்ன வயசுலேயே இந்த ஆன்மீகத்துக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரியான கருத்து பொதுவாக நிலவுது. உண்மையாலுமே 50 வயசுக்கு அப்புறம் தான் அந்த ஆன்மீக தேடலை ஆரம்பிக்க வேண்டுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதை தள்ளி போடக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா அதுக்கு வயசு நிர்ணயித்து இந்த வயதிற்கு பிறகு ஆன்மீகத்துக்குள்ளே சென்று கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது. ஆன்மீகம்னா வேற என்னமோ நினச்சிக்கிறோம், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அந்த தேடுதல்ங்கிற எண்ணமே இல்லாமல் ஆன்மீகம்னாவே எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்குள்ளே போயிடுறது அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்துடுறாங்க. அதுதான் பிரச்சனையே. உள்ளார்ந்த தேடுதல் எந்த வயதிலும் ஆரம்பிக்கலாம். இப்போ குடும்பத்தில் இருந்துக்கிட்டே அந்த ஆன்மீக பாதையில் அந்த தேடுதலை வந்துட்டு ஆரம்பிக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்கு மாதிரி ஒரு கொஞ்ச நாள் போட்டுமே அப்படிங்கிறது, இந்த ஒரு அலட்சியம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்துட்டு எல்லா இடத்துலையுமே இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் அப்படிங்கிறது. அதே போல் எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல குருமார்கள் கிடைத்திருந்தால் நான் இன்னும் அற்புதமாக வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இன்னும் கொஞ்சம் நல்ல, இன்னும் கொஞ்சம் நேரம், இந்த மாதிரி வார்த்தைகள் தான் ஆன்மீகத்தில் நம்மளுக்கு ஒரு பெரிய சறுக்கலை உண்டாக்கிவிடும். நாளை நாளை நாளைக்கு அப்புறம் இப்படிங்கிற வார்த்தை எல்லாமே நம்மளுக்கு பெரிய சறுக்கலை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது துன்பத்தை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமை அப்படின்னு சொல்லக்கூடியது. துன்பம் அப்படிங்கிறது, சோதனை அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஆன்மீக வழியில் போகிறீங்க அப்படின்னா சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன் இப்போ நீங்கள் பேசாதீங்க, செயலாற்றாதீங்க, யோக நிலையிலே இருங்க. யோக நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் அந்த சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி இருக்க முடியுமானா கிடையாது. ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம அந்த தியான நிலைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா பல்வேறு சிந்தனைகள் வரும். அது இந்த ஜென்மான்னு கிடையாது. நம்ம எடுத்த 7 7 ஜென்மத்திலும் நாம் அந்த ஊழ்வினை இருக்கு இல்லையா, அந்த வினையின் காரணமாக வந்த எல்லா விஷயங்களும் நம்ம அந்த தியானத்திலிருந்து கலைக்க பார்க்கும். அது எல்லாம் தாண்டி நீங்கள் ஒருநிலைப்படுத்துறீங்க அப்படிங்கும்போது தான் அதில் ஒரு தெளிவான நிலைக்கு வர முடியும். அதே போல் எப்போ நீங்கள் வந்துட்டு உண்மையாக ஆன்மீக பாதையில் இறைவனை தேட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இந்த பிறப்பிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அப்போ இந்த வினையெல்லாம் கழிவதற்கு உங்களுக்கு இன்னும் அனுபவிக்க வேண்டிய கர்மான்னு ஒன்று இருக்கும்ல, அதெல்லாம் வேக வேகமாக வந்து சேருகிறது. இயல்பாக நடந்திருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். நம்ம இறைவனை தேட ஆரம்பிக்கின்றோம், எனக்கு பிறப்பு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதோட தாக்கம் அதிகமாக இருந்தாலும் இருக்கும். முற்பிறவியில் செய்த கர்மாக்களோட தொடர்ச்சி இன்னும் இருக்குது. ஆனால் இவனுக்கு ஒரு தெளிவான பாதையை கொடுத்து இவனோட பிறப்பை அறுத்து விடலாம் அப்படின்னா அதை தாங்கக்கூடிய பக்குவம் இருக்கா இல்லையோ உங்களுக்கு கொடுத்து பார்ப்பாங்க இல்லையா. அப்போ நீங்கள் தாங்கிக்கிறீங்கும் போது அந்த கர்மாத்தோடு நிவர்த்தி ஆகின்றது. இல்லை உங்களால் முடியலைன்னா என்ன ஆயிடுது அப்படின்னா, இவ்வளவெல்லாம் என்னால் முடியல, சோதனை தாங்க முடியலன்னா ஆன்மீக பாதையிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. அப்படிங்கும் போது அவங்களுக்கு தொடர்ந்து அந்த இல்வாழ்க்கையானது அல்லது இந்த பூமியிலே பிறப்பெடுக்க வேண்டிய அவசியமானது ஏற்படுகிறது. இதில் யாரை சொல்லி குத்தம்? இந்த இடத்துல இறைவன் நமக்கு கொடுத்த வாய்ப்பையும் நாம் வேறு விதமாக நினைத்து கொண்டு நாம் அதிலிருந்தே பின்வாங்கும் போது இறைவன் சரி உனக்கு இயல்பான வாழ்க்கை இருந்து விட்டு போகிறது என்று விட்டு விடுகிறார். அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி, இதெல்லாம் இறைவன் கொடுத்தது. எந்த விதமான சோதனையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும், பொருளாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், எந்த மூலியமாக உங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளிலிருந்து வென்று வரும் பொழுதுதான் அந்த கர்மாக்களோட தொடர்ச்சி வந்துட்டு நம்மளுக்கு சரியாகுது. அது நம்ம அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவித்து அதையெல்லாம் கழித்து விடும் போது தான் நமக்கு அந்த பிறப்பறு நிலை அப்படிங்கிறது அதை நோக்கி நம்மால் பயணிக்க முடியுமே தவிர, வருவதை கண்டு அஞ்சி கொண்டு அப்போ இறைவனை வழிபட்டால் இவ்வளவு கஷ்டம் வருதப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதுக்கான பக்குவ நிலை இன்னும் நாம் அடையவில்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறதோ அல்லது அந்த பிறப்பற்ற நிலை அப்படிங்கிறதோ அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அதை ஒரு சின்ன வயசில் ஒரு 10 வயசு குழந்தை பேசினாலும், 20 வயசில் இருக்க ஒருத்தர் பேசினாலும், 30 வயசில் இருக்கவங்க பேசினாலும், 50 வயதில் ஒருத்தர் பேசினாலும் அவரவர் கர்மாக்கு ஏற்றபடியே எல்லாம் வந்து சேருகிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த பேட்ரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மின்கலம் இருக்கு இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா அதோட கொள்ளளவு அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் கடிகாரத்துக்கு மாற்ற பேட்டரியாக இருக்குது அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அதுக்குள்ளே மின்னாற்றலை தக்க வைத்து கொள்ள முடியும். அதே நீங்கள் ரேடியோவுக்கு போடுறதா இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக தக்க வைத்துக்கும். இல்லை பெரிய பெரிய பேட்டரியில் நீங்கள் சேமிக்கிறீங்க மின்னாற்றல் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ உடலும் அது போல தான், நமக்குன்னு ஒரு கொள்ளளவு இருக்கும். ஆன்மீக சக்தியாக இருக்கட்டும் அல்லது எந்தவித ஆற்றலாக இருக்கட்டும், அந்த ஆற்றலை உள்வாங்கிக்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறும். ஏன் இதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து பொறாமப்படுறது ஆன்மீகத்தில் இது இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. நல்ல தெளிவானவர்களுக்கு இந்த கண்ணோட்டம் இருக்கவே இருக்காது. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ஆன்மீகத்துலேயும் ஒரு போட்டி பொறாமை, அதாவது அப்போ தான் அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நுழையிறாங்க, இந்த ஆன்மீக தேடலை ஆரம்பிக்கிறார்கள் அப்படிங்கும்போது தனக்கு முன்னே செல்றவங்களை பார்த்து ஒரு சலனம் ஏற்படுதல் அப்படிங்கிறது அதுவே தவறு அப்படிங்கிறோம். ஏன் அப்படின்னா அவங்க செய்ததின் பலனாக, அவர்கள் முற்பிறவியோட கர்ம பலனின் காரணமாக அவர்களின் அந்த இரையாற்றலை ஏற்றுக்கொள்ளும் அளவு அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. சின்ன சின்ன பிள்ளைங்க ஒரு 15-16 வயசுல குழந்தைங்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தோட அந்த தேடுதல் நிறைய பேர்த்துக்கு இப்பெல்லாம் இருக்குது. அப்போ அதெல்லாம் என்ன வகையில் வருதுன்னு யோசிச்சு பாருங்களேன். 60 வயசில் ஒருத்தருக்கு கிடைக்காத ஞானம் 16 வயசில் ஒரு குழந்தைக்கு கிடைக்குது அப்படின்னா அதெல்லாம் பூர்வ ஜென்ம கர்மா. அவர்கள் போன ஜென்மத்திலேயே நிறைய தேடுதலை தொடங்கி இருக்கிறார்கள், நிறைய விஷயங்களை அவங்க உள்வாங்கி கொண்டிருக்கிறாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்ச கூட்டு, அதாவது அந்த உடல் அப்படிங்கிறது பலவீனமானதன் காரணமாக வேறொரு உடலை தேடி அந்த ஆன்மா வந்திருக்கிறது. அப்போ அதோட தொடர்ச்சியாக போகும்போது 10 வயசு 15 வயசுல அவங்க ஆன்மீக பாதையில் ஒரு நல்ல நெறிக்கு போயிடுறாங்க. 60 வயசாகி எனக்கு சில விஷயங்களை புரிஞ்சு கொள்ள முடியல அப்படின்னா இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இன்னும் தேடுதலை வந்து அதீத விரைவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி காரணங்களால தான் நம்மளால் இறைவனை உணர முடியாமல் போய்விடுகிறது. ஒன்று, அந்த சோதனைகளோ துன்பமோ வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இல்லாமையின் காரணமாகவும், அதே போல் காலம் தாழ்த்துவதின் காரணமாக, எல்லாத்தையும் தள்ளி போடுறதன் காரணமாகத்தான் நம்மளால் இறைவனை உணர்தலையோ அல்லது இறைவனை அடைதலிலேயோ ஒரு பின்வாங்குகின்ற நிலையோ அல்லது தாமதமோ ஆகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா, இனிமேல் அந்த தாமதம் இல்லாமல் எல்லா சோதனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய மனதுடன் பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். ஓம் நம சிவாய.